Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா த்ரோன் ஆஃப் சீல் எபிசோட் 179 தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சரியாக இருக்கும், சரியாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், 100% கேரண்டி. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல எபிசோட் த்ரோன் ஆஃப் சீல். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே போன எபிசோடில் என்ன சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுவாங்க அந்த இடத்துல. ஸோ கிளான்ஸ் எல்லாம் காட்டி இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ டைட்டில் வீடியோக்குள்ள போனால் எடுத்த உடனே அபோது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டெத் ட்ரையல் ஆரம்பிக்குது அப்படின்னு இருக்கு. அந்த இடத்துல ஒரு பக்கம் பியர் டிமன் கார்டு, இன்னொரு பக்கம் ஆனு, ரெண்டு பேரும் நடுவில் ஃபைட்டாக இருக்கு. பியர் டிமனும் பார்த்தீங்கன்னா குஞ்சல் பயங்கரமான ஆக்ரோஷமாக சண்டை போட்டு ரெடியாக அந்த இடத்துல. ஹானுக்கும் வந்து அவங்க அப்பா அம்மா கொன்னதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாபகம் வந்துட்டு இருக்க, உன்னை கொண்டாடி எக்கச்ச அட்டாக் பண்ண பியர் டிமன் சொல்கிற இடத்துல, தம்பி இதெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்குப்பா, வேறு ஏதாவது வந்து வேலையை காட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹானை அடிச்சு தூக்கி போடுவான் பாருங்க. அந்த இடத்துல தரமாக இருக்கும். அந்த இடத்துல அவன் சொல்கிறேன் அந்த பஞ்சை வாங்கிக்கடான்ட்டு ஒரு அடிப்பான் பாருங்க. ஹானா தெரிச்சிட்டு வந்து போக ஆரம்பிக்கிற இடத்துல இவன் உண்மையிலே ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு ஹானுக்கு வந்து புரியுது இந்த இடத்துல. அந்த பியர் டிமன் இந்த இடத்துல. ஸோ வந்து என்ன மாதிரி ஒரு டீமன் கூட பில்லர் கூட சண்டை போட்டவர் கூட சின்ன பையனாக இருக்கேன் அட்டி பொழந்துக்கிட்டு இருக்கா. இதை பார்க்குறவங்களும் வந்து ஹானுக்கு தான் ஆகிட்டோன்னு மிரண்டு போயிட்டு இருக்காங்க இடத்துல. ஸோ அவங்க தாத்தாவை யோசிக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஹானோட அப்பா அம்மா வந்து 3,20,000 சோல்ஜர்ஸ் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பார்க்கும்போது 100 விட கம்மியான பேர் தான் வந்து உயிரோடு, ஒரு சில பேர் தான் தப்பிச்சாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான கொலை பண்ணது அந்த பியர் டிமன். அது கூட இப்போ ஹான் எப்படி சண்டை போடுவான், அவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் ஹான் 20 வருஷமாக இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அந்த இடத்துல. என்ன தான் demon god emperor 4 strongest இந்த பியர் டிமன் ஒன்றா இருந்தாலும் ஹான் என்ன பண்ண போறான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேட்சை சீரியஸ் ஆகும் அப்படின்ட்டு தக்காளி அவன் பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆஃப் சீல சம்பந்தம் சமன் பண்ண ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா அவனோட த்ரோன் சமனாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹானும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஏறி போகிறான். இந்த இடத்துல அதனோட பவர் பார்த்தீங்கன்னா பியர் டிமனே கொஞ்சம் பின்னாடி போக வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது இந்த இடத்துல. ஸோ வழக்கமாக ரெண்டு ஏஞ்சல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஹானுக்காக அந்த இடத்துல உருவெடுத்து வந்து நிற்க அதுங்களை பார்த்தீங்கன்னா அதனோட பவர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹேஞ்சல்ஸுக்கு வந்து தர மாதிரி இருக்குது அந்த இடத்துல ஹானுக்கு. அவனும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆர்மராக மாற்றிட்டு நிற்பான் பாருங்க, பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவன் வெப்பனை எடுக்கிறான், பின்னாடி டெத் காட் அவரோட உருவமே கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதிரி டெத்தோட உருவம் வர மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோட பஞ்சை உங்க ரெடியாரா, இதனோட பஞ்சோட வெயிட் 150 டன்றான ஆன அசால்ட்டாக அதை ஒட்டச்சிட்டு பார்த்தா அந்த இடத்துல பியர் டிமினே வந்து சப்ரஸ் பண்ணுறான் அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து சொல்லுவான் அந்த இடத்துல. ஸோ இந்த த்ரோன் ஆஃப் சீல் கண்டிப்பாக வந்து அவனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் தருது. இப்போ ரெண்டு பேரோட லெவலில் பார்த்தா கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது. ரெண்டு பேருமே இப்போ 9th லெவலில் 6th ஸ்டேஜில் இருக்காங்க. இப்போ சமமாக இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இந்த பக்கம் ஹான் தான் அடிச்சார் பார்த்தா பியர் டீமனை அசால்ட்டாக பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ கொஞ்சம் முன்னாடி இப்போ பவராக இருக்கான், ஆனால் அதுக்காகலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அவனும் பார்த்தீங்கன்னா டீமன் கார்டு பில்லரை பார்த்தீங்கன்னா சமன் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அந்த பில்லர் வந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்மர் மாதிரி பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிக்குது. அவனு பார்த்தீங்கன்னா மித்தை கூக்காங்க அந்த லுக்கில் பார்த்தா பியர் டீமன் கார்டு பார்த்தீங்கன்னா ஆர்மரோட வந்து நிப்பான் ரொம்ப கொடூரமாக இருக்கும் அந்த இடத்துல. அவரோட ஸ்பீடு ஸ்ட்ரென்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் அட்டாக் பண்ணுவோம் அசால்ட்டாக பிடிச்சிட்டு என்னோட இந்த அடியோட பவர் 200 டன்னுடான்ட்டு அடிப்பான் பாருங்க. அடிச்சடிக்கு ஆண்டு தெரிச்சிட்டு போய் விடுறான் அந்த இடத்துல. இடத்துல ஹோச்ச நினைக்கிற அந்த இடத்துல த்ரோன் ஆஃப் சீல் மட்டும் இல்லை, ஆனாலும் கண்டிப்பாக இந்த 3 பஞ்சு கூட சமாளிச்சிருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அடிக்கிற அடிக்கிற சுற்றிக்கிற எல்லாரும் கத்துறானுங்க பியர் demon God beer demon God இடத்துல. ஆனு ஒன்றும் முடியாமல் இருக்காங்க. அட்டி தட்டிக்கலாம் உயர ஹானு பயந்து ரத்தங்க தான் தெரிச்சிட்டு வந்து போகிறது விட்டா மாட்டிக்கணும் அவனு சொல்லிட்டு அந்த இடத்துல. உங்கள் அப்பா அம்மா எப்படி தெரியுமா செத்தாங்க, இதே மாதிரி அடிச்சே நான் வந்து அவங்கள வந்து கொண்டாடா அப்படின்ட்டு ஹானை விருப்பதி இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்து இந்த பேட்டில் கட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து ரீஎன்ஃபோர்ஸ் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம். அந்த இடத்துல பியர் டீமன் சொல்லுவான் அந்த இடத்துல. அதுக்குள்ளே உங்க எல்லாருமே நான் கொல்றான்ட்டு அவனும் ஒரு பஞ்சு அடிப்பான் பாருங்க. இந்த பஞ்சோட வெயிட் 250 டன்னுன்ட்டு இடத்துல ஹானு அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா வந்து கிராவிட்டி ஷீல்டு அந்த வந்து யூஸ் பண்ண கிராவிட்டி ஆஃப் லைட்டு அதை ஒட்டச்சிட்டு வந்து அடிப்பான். ஸோ ப்ரெசென்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹானும் பார்த்தீங்கன்னா வந்து அதை யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதையுமே ஒட்டச்சிட்டு வந்து ஹானுக்கு ஒரு அடி. அவங்க அப்பா அம்மா இப்படி தான் இறந்தாங்கன்னு இதில் காட்டுவான். ஹீரோக்கெல்லாம் கொலை வெறியாடு இந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா ஹான் மேலே அடிக்க இந்த பேட்டில் முடிஞ்சா இந்த பஞ்சோட வெயிட் 400 டன்னுடான்ட்டு அடிப்பான் பாருங்க. ஸோ அந்த அட்டாக்கு கிட்ட வந்து திடீர்னு ஹானோட மவுண்ட் ஈவிலை இப்போ தான் சமனாக ஆரம்பிச்சா. ஈவிலை வேணான் இருக்கும்போது ஈவிலையும் ஃபுல் ஃபார்முக்கு மாதிரி அந்த அட்டாக்கை தடுக்க ட்ரை பண்ண. ஆனால் ஒரு பயங்கரமான பிளாஸ்ட் கிட்டத்தட்ட ஈவிலை மொத்தமாக இந்த இடத்துல அழிஞ்சே போயிருச்சு. அந்த ஹானுக்கு என்ன பண்ணுறது ஈவிலைன்ற மாதிரி கத்தி இருக்க அவன் அடுத்தடி நீ சாக போடா சொல்லிருக்க. இந்த இடத்துல ஹானு இதை இதோட முடியல அது கத்துவான் பாருங்க. அந்த திடீர்னு த்ரோன் ஆஃப் லைட், அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு வந்து இந்த இடத்துல இந்த கோச்சன் சொல்லிருக்க அந்த இடத்துல. ஸோ வந்து கிரியேஷன் எட்டர்னிட்டி த்ரோனுக்கு அப்புறம் இந்த த்ரோன் தான் ரொம்பவுமே சிறந்த பவர். ஏன் அப்படின்னா இதில் பார்த்தா ஹையஸ்ட் லைட்டும் இருக்குது, அதிகமான டார்க்னஸும் பழங்காலத்துலேருந்து இருக்குன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டார்க் ஏஞ்சலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து எந்திரிக்க வைக்கிறான். அந்த இடத்துல டார்க் ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த த்ரோனோட ரொம்ப ஸ்பெஷலான பவர் என்னன்னா யூசர் பார்த்தீங்கன்னா அவரோட இன்னர் ஸ்பிரிச்சுவல் மானா, அதாவது இன்னும் அவங்க பிறக்கும் போதே இருக்கிற மானா, அந்த மானாவை பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ஏஞ்சலுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த சாக்ரிஃபைஸாக கொடுத்தாங்க அப்படின்னா அந்த டார்க் ஏஞ்சல் டார்க்னஸ் பவரை பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கும் யூசருக்கு. அதுவும் ரொம்ப அதிகப்படியான டார்க்னஸான பவர் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹான் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற இன்னர் ஸ்பிரிச்சுவல் பவர்ஸை பார்த்தீங்கன்னா வந்து டார்க் ஏஞ்சல் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஹான் பார்த்தீங்கன்னா வந்து அவனோட இன்னர் ஸ்பிரிட் மானாவை பார்த்தீங்கன்னா டார்க் ஏஞ்சலுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்க ஆரம்பிக்க அந்த இடத்துல வந்து டார்க் ஏஞ்சலை பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 10 மானாவை எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பார்த்தீங்கன்னா பவர்ஸ் அது கையை கழிச்சு ரத்தத்தால் பார்த்தீங்கன்னா பியூரஸ்ட் டார்க்னஸ் பவரை கொடுக்க ஆரம்பிக்க தக்காளி ஹானு போ பவர் கொட்டூர் மாதிரி அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹானு பவர்ஃபுல் ஆடுறது பார்த்தீங்கன்னா வந்து அடிப்பான் பாருங்க. ஒரு அடி நம்ம பியர் டீமனுக்கு பயங்கர கொட்டூரமாக இருக்க வந்து அடி சட்டி இப்போ தான் பியர் டீமுக்கு ரத்தம் தெறிக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல பியர் டீமனு தெரிச்சிட்டு போக ரத்தம் வெளியே போகுது. அவன் யோசிச்சுட்டு இருக்கான் அந்த இடத்துல எப்பறம் அதுக்குள்ளே இவ்வளோ ஸ்ட்ராங்கான யோசிக்கும் போது ஹானு கொஞ்சம் யோசிக்க விட வந்து அடிக்கிறான் பாருங்க. தவட மேலேயே அடி ஓணும் அப்படி வந்து விழ ஆரம்பிக்குது. அந்த இடத்துல ரெண்டு பேரும் பஞ்ச் அடிக்க ரெண்டு பேரோட பவர் கிட்டத்தட்ட பயங்கர கொடூரமாக அந்த இடத்துல பிளாஸ்ட் ஆகுது.
ஆனால் அடுத்த கிறிஸ்டல்ஸ் வந்து சாக்ரிஃபைஸ் கொடுத்தாலும் இன்னும் பவர் வச்சு பார்த்தீங்கன்னா பியர் டீமனை விடாம அடிச்சு கொண்டுகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. கொஞ்சம் பியர் டீமனால் ஒன்றும் முடியாமல் இருக்க, பியர் டீமனுக்கு ஒன்றும் புரியல, எப்படி எப்படி இவன் சடனாக இந்த அளவுக்கு பவரை கெயின் பண்ணான்னு யோசிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஹான் டீமன் அந்த பியர் டீமன் பார்த்தீங்கன்னா ஹான் அடிச்சு இது பண்ணுறான் இடத்துல. என்னால் எவ்வளோ நேரம் இதை வந்து ஹோல்ட் பண்ண முடியல. அடுத்த 3 கிறிஸ்டலை கொடுத்துருவான் பாருங்க அந்த இடத்துல. அதோட பவர் இன்னும் அதிகமான இடத்துல வந்து அடிப்பான் பாருங்க பியர் டீமன். அந்த பியர் டீமன் ஒன்றுமே புரியாது, தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் விட்டாம. சுற்றி யாராலும் இது நம்ப கூட முடியல. ஆனால் வெறி கொண்டு உன்னை கண்டிப்பாக அந்த இடத்துல நான் கொல்ல மாட்டேன், உன்னை கொல்லாம நான் சாக மாட்டேன்னு பவர் வெளியே எடுத்து பின்னாடி டெத்தே பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பியர் டீமனுக்கு உள்ள அள்ளு இருக்குது. எப்படி அவனுக்குள்ள டெத்தை சமன் பண்ற, இல்லை இது இப்படியே போகக்கூடாது அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுற ஒரு இல்யூஷன் டெக்னிக் இந்த இடத்துல. ஆனும் பார்த்தீங்கன்னா இல்யூஷனுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பார்த்தா அந்த பேடிமன் கொல்ல வரமா இருக்கா, அப்பா அம்மா கண்டிப்பாக அவங்கள காப்பாற்றுன்ட்டு ஆண் இந்த இடத்துல வந்து அந்த பஞ்சை வந்து வாங்கிக்கிறான். இப்போதான் அவன் சுயநானுக்கே வரான் அந்த இடத்துல. இந்த இல்யூஷனால் பார்த்தீங்கன்னா வந்து ஹானோட வயிற்றுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பியர்டிமன் பஞ்ச் அடிச்சு உயர பொத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்துச்சு இந்த இடத்துல. அந்த இடத்துல பெரியவன் சொல்கிறது அந்த இடத்துல உனக்கு வந்து உண்மையில் லக்கி தான்ப்பா, உன்னோட அப்பா அம்மாவை இந்த மாதிரி நான் சிலையாக மாற்றி வச்சிருக்கேன் என்னோட டிஃபென்ஸ்க்காக, அவங்க எங்கே தான் இருக்காங்க பாரு அப்படின்ட்டு ஹானு இன்னுமே வெறுப்பு இருக்க, உங்களால் மாதிரி பூச்சிங்களால் கண்டிப்பாக வந்து என்ன வந்து கொல்ல முடியாது, அப்படிப்பட்ட இடத்தை தூக்கி போடுறா அப்படின்ட்டு இருக்க. இடத்துல ஹானு ஒன்றும் முடியாமல் இருக்கு. நம்ம ஹோச்சானா கத்திட்டு இருக்கான். அந்த பக்கம் பார்த்தா ஹானவங்கெல்லாம் அந்த புள்ளைய அழுதுகிட்டு இருக்கு. அந்த இடத்துல எல்லா டீமன்ஸும் பார்த்தீங்கன்னா bear demon god bear demon காட்னு கத்திக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல பியர் டிமன் காட் நான் ஜெயிச்சேன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அந்த கெட்டத்தில் பார்த்தா ஹானு இது இன்னும் முடியலன்னா எந்திரிப்பான் பாருங்க. பியர் டிமன் டே நீ இன்னும் சாவலையாடா எப்பட்றா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. பியர் டிமன் இந்த இடத்துல வந்து பியர் டிமன் உன்னை கொல்லாம நான் சாக மாட்டேன் அப்படின்ட்டு இருக்க. மீதி இருக்கிற 2 கிறிஸ்டலையுமே ஹான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிறிஸ்டலை டிமன் கொடுத்துருவான், ஒரு கிறிஸ்டல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்க. அந்த இடத்துல நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பாக உன்னை வந்து கொல்லுவேன், லாஸ்ட் டைம் நீ வந்து 3200 சோல்ஜர்ஸ் ஹியூமன் சைட்லாம் கொன்ன எங்கள் அப்பா அம்மாவும் சேர்த்து அதுக்கு உனக்கு பழி வாங்க வேணாம் அப்படின்ட்டு கொச்சால கத்தி அவங்க அப்பா அம்மா கையில் இருக்க கத்தியை பார்த்தீங்கன்னா உருவிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வருவான் அந்த இடத்துல. இன்னைக்கு என்ன நடந்தாலும் கண்டிப்பாக நீ செத்துருவாடா அப்படின்ட்டு அவன் கடைசி கிறிஸ்டல் ஈவன் என் உயிரே போனாலும் கண்டிப்பாக உன கொல்லுவாட கடைசி கிறிஸ்டல் ஒட்டி பாம்பு இருக்கு. எக்கச்சக்கமான பவருக்கு வந்து சேரு அந்த இடத்துல. அந்த அதிகபட்சமான பவர் கொண்டு ஹானு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வாட்டை பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணி கொண்டு வந்துருக்கா. இதை பார்க்குற பியர் டிமனுக்கா உள்ள பார்த்தீங்கன்னா அள்ளு கட்டியே இல்லை. அது பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸுக்கு எக்கச்சக்க ஸ்டாச்சு சம்பந்தம் இருக்கா. இதில் வந்து ஸ்டார் டிமன் பார்த்தா அந்த இதில் வந்து சொல்லுவார், அந்த இடத்துல 4000 வருஷமாக பார்த்தா அந்த பியர் டிமன் யாரோ சின்ன ஸ்க்ராட்ச் கூட போடுறதில்ல, ஆனால் இப்போ அப்படின்னு யோசிச்சிருக்க. ஆனால் கோயில எல்லா ஸ்டாச்சுஸும் ஒட்டச்சு பார்த்தா கொல்ல வந்துக்கிட்டு இருக்க. ஸோ நம்ம டீம் ஆளுங்களும் எல்லாருமே உறைஞ்சி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எல்லாமே என்னடா போட்டுறோம், ஆணு கோயில செத்து போடா, இது எங்கள் அப்பா அம்மாவுக்கான ரிவெஞ்ச் சொல்லிட்டு ஸ்வாட்டை இறக்குவான் பாருங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த ஆறு முறை ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்வாட் உள்ளே வந்து இறங்கிருச்சு அந்த இடத்துல. ஆனால் அந்த அதிகப்படியான ஃபோர்ஸ்னால பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கும் ஒன்றும் புரியல அந்த இடத்துல. அந்த ஃபோர்ஸ்னால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாட் ஹானோட பவரை தமிழ ஜஸ்ட் அது கிராக்கே விட்டுருச்சு இந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ஹானும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து சோட ஒட்டச்சிருவான் கீழே வரான். ஆனால் என்ன விஷயம்னா விழுகும்போது ஒரு சின்ன சிரிப்போட பார்த்தீங்கன்னா கீழே வந்து விழுறான். இதை பார்த்தோன்னு எல்லாருமே ஹானு ஹானு எந்திரான்னு கத்திக்கிட்டு இருக்க. ஸோ ஹபாவும் வந்து இந்த மேட்சோட winner demons bear demon god தான் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பியர் டீமன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கோரை கொடுத்து ஸோ டீமன்ஸ் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னு அறிவிக்க இதை பார்த்து எல்லாரும் நம்ம வந்து ஒரு த்ரோன் ஆப்சில வந்து இழந்துட்டோமா அப்படின்னு எல்லாருமே வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு சோகத்தில் வந்து இருக்க ஆரம்பிக்கிறாங்க இடத்துல எல்லாருமே. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பியர் டீமன் அந்த ஸ்வாடை எடுப்பான் பாரு, கையால அங்கே தாண்டா ஒரு விஷயம். அந்த இடத்துல ஹான் ஒரு ஃபார்மேஷனை போட்டிருப்பான். அந்த இடத்துல அந்த ஸ்வானை வெளியே புட்டுக்குன்னு உடனே வந்து அந்த ஃபார்மேஷன் ஆக்டிவேட்டர் ஹானும் சொல்லுவாங்க. அதில் நான் தான் சொன்னேன்ல உன்னை கொல்லாம நான் வந்து சாக மாட்டேன், இந்த ஃபார்மேஷன் உன் ரத்த சதா சோல் எல்லாத்தையுமே அழிக்கண்டா, நீ செத்துறவிடா அப்படின்னு சிரிப்பான் பாருங்க. அந்த பியர் டீமனுக்கு ஒன்றும் புரியாம இருக்கேன். அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஹானும் சேர்த்து அந்த ஏஞ்சலும் சேர்ந்து அட்டாக் பண்ணி பியர் டிமனை பார்த்தீங்கன்னா கொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வந்து கொடுத்துருப்பாங்க. கடைசியாக அந்த ரிவெஞ்ச் தான் முடிச்சிட்டான் இருக்கா. அந்த இடத்துல அந்த ஃபார்மேஷன் தூக்கி அட்டிக்க இருக்க பியர் டிமன் அதே இடத்துல வந்து வெடிச்சு செதற ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. இதை பார்த்த பார்த்தீங்கன்னா அபாவுக்கு ச்சே இது எப்படி நடந்ததுன்ற அபாவுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கா. இருக்கிற எல்லாரும் நம்ம அப்போ வந்து பியர் டிமன்ஸ் ஹியூமன்ஸை வந்து நம்ம ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி சிரிச்சு எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஹானு ஜெயிச்சது நம்ம தான் வெளியே வந்துடுறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஏஞ்சலும் பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்காக ஃபீல் பண்ணிருக்க நம்ம ஆளுங்க எல்லாருமே காப்பாற்ற பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஹானோட சோல் அவங்க உடம்புல இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இன்ஸ்டன்ட் இறந்தே போயிட்டு அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா ஹான் கண் அவங்க அப்பா அம்மா வந்து முன்னாடி வந்து இருக்காங்க. ஆனா இந்தாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை பார்த்தீங்கன்னா வந்து சின்ன வயசுல வந்து தர மாதிரி கட்டுங்க. அவனை வந்து ஏ பொம்மைன்ட்டு மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அப்பா அம்மா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த பறவை பற்றி தெரியுமா, உன்னோட பேர் ஹுன்னு ஆன், ஹுன்னுக்கு மீனிங் இந்த பறவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அப்பா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹானு இந்த இடத்துல ஃபீல் பண்ணிருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டே ஹானு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வந்து கேட்க ஆரம்பிக்க அந்த இடத்துல. ஸோ என்னடா யாரான்னு போய் பார்த்துட்டு இருக்கோம். அந்த இடத்துல உங்கள் அப்பா அம்மாவே வருவாங்க அந்த இடத்துல. நீ கவலைப்பட வேண்டியதே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிருக்க. நீ வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக, ரொம்பவுமே கைண்டாக, ரொம்பவுமே ஹானஸ்ட்டாக நீ வந்து வளர்ந்துருக்க. ஸோ நீ வந்து உன்னை வந்து இப்படி தாழ்த்தி வந்து நினைக்க வேணாம், நீ எப்பவுமே வந்து என்னோட பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே உனக்கு பாசமழையை புரிஞ்சுட்டு இருக்காங்க. அதில் நீ ஒன்றும் கவலைப்படாது, எல்லாமே வந்து பார்த்துக்கலாம், நாங்கள் இல்லைன்றதெல்லாம் வந்து நீ வந்து யோசிக்க தேவையில்லை. நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கைண்டாக வந்திருக்க. என்னோட வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கான். ஒரு கல் ஒரு பாறைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழ்வு, ஒன்று இயற்கையால் கொடுக்கப்பட்டது, இன்னொரு சிற்பி வந்து அதுக்கு வந்து கொடுக்கப்படுது. உன்னோட முதல் வாழ்க்கை வந்து இங்கே வந்து முடிஞ்சிருக்கலாம், கடைசி வரைக்கும் எங்கள் ரிவெஞ்சுக்காக முடிச்சிடலாம். ஆனால் உன்னோட ரெண்டாவது வாழ்க்கையில் உனக்கு ரொம்ப நிறையவே வந்து நல்ல நண்பர்கள் இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோல் செயின் ஒரு ரியல் வேர்ல்டுக்கு வந்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த சோல் செயின் ஆக்டிவேட் ஆகி அவனோட சோலை பிடிச்சிட்டு வர பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த செயின்ஸ் எல்லாமே தெரிச்சிட்டு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சோல் செயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஆனால் எங்கே இருந்தாலும் அவனோட சோலை பிடிச்சிட உனக்கு உண்மையிலே ரொம்ப நல்ல நண்பர்கள் இருக்காங்கடா, அவங்க கூட சந்தோஷமா இரு, நம்ம எப்பவுமே ஒரு ஃபேமிலி தான் சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ரொம்ப பாசமழையாக புரிஞ்சுட்டு இருக்கா. அந்த சொல்லுவாங்க இந்த இடத்துல, நீ வந்து ஒரு பறவை மாதிரி பார்த்தீங்கன்னா அது எல்லையற்ற இங்கே வந்து பறக்கணும்டா, ரொம்ப சந்தோஷமா உன்னோட வாழ்க்கையை வாழுடா, எப்பவுமே வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கைவிட்டுறாதா அப்படின்னு சொல்ற இடத்துல ஹானு ஒரு ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிற்க, அப்பா அம்மா ரொம்பவுமே நன்றி, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம், கடைசி அவங்க ஒரு ரிவெஞ்ச் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹானை வந்து ஓடிக்கிட்டு இருக்கா. ரொம்ப பறவை போல இந்த வாழ்க்கையை பறந்து வாழா ஹானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சு போக இந்த இடத்துல சோல் செயினும் வந்து அந்த சோலை கொண்டு வந்து உடம்புல வந்து போட்டுறோம். சரி நம்ம கடைசியாக வந்து ஜெயிச்சோம் சூப்பர் கிளம்பி கத்திக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல யுங்கரா இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் வந்து டிலே ஆயிடுச்சுன்னா இந்த சோல் செயின் இல்லைன்னா வந்து ஹான் உண்மையில மட்டும் போயிருப்பா அந்த பிள்ளைய அழுதுகிட்டு இருக்கு. அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் கையிற பார்த்தீங்கன்னா ஹோச்சான் இவங்க எல்லாருமே வந்து என்னை பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஹோச்சானுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பேன்னு கையிற பார்த்து அந்த பக்கம் ஃபீல் பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து போயிட்டு அந்த இடத்துல நம்ம ஹோச்சானா அந்த ஒட்டைக்கு ட்ரை பண்ணிருக்கான். அந்த இடத்துல அப்போ வந்து பேசுறாங்க இந்த இடத்துல ஹோச்சான் நீ எப்படி இங்கே வந்தாங்கிறதுல எனக்கு தெரில, ஆனால் இப்போ நடந்தது டெத் ட்ரையலோட ஃபர்ஸ்ட் மேட்ச் தான்டா, இன்னும் நிறைய மேட்ச் இருக்கு ஹோச்சான், ஒருத்தர் ரெண்டு பேரில் கிட்டத்தட்ட 200 பேர்கிட்ட நான் வந்து செலக்ட் பண்ணுறேன், எல்லாரோட டெஸ்டினியும் வந்து இருக்குது, ஒவ்வொரு பேட்டிலாக ஒரு வாரத்துக்கு ஒன்று நடக்கும், ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா என்னோட ஆளுங்க ஒருத்தர்கிட்ட சண்டை போடுங்க, ஒருத்தனை மிஞ்ச முடியாது, சின்னதை பெருசுன்னு எல்லாத்தையுமே பிடிச்ச உள்ள போட்டு வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அப்போ அவன் சிரிக்க ஆரம்பிக்க ஹீரோ சொல்லுவான் கண்டிப்பாக இதை நடக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது guys. So இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ரொம்ப நாளாக த்ரோன் ஆஃப் சேல் ஸ்டார்டிங்கில் ஆனை எப்போ காமிச்சாங்களோ அவன் ஃப்ளாஷ்பேக்கு அதில் இருந்து இந்த பேட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன். ஹானும் இதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை செதுக்கி இந்த அளவுக்கு வந்து த்ரோனை ஆப்டெயின் பண்ணியிருக்கான். ஃபைனலி வந்து முடிஞ்சு. பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஏஞ்சல்ஸ்க்கு அவன் இன்னர் மானா வந்து அவன் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டான். ஸோ அந்த இன்னர் மானா சுத்தமாக இருக்கிற ஒன்று விடாமல் சாக்ரிஃபைஸ் பண்ணதுனால ஆண்கிட்ட இன்னர் மானா கிடையாது. That means ஒரு நார்மலான ஹியூமனாக ஹான் வந்து மாறிடுவான் இங்கே நடந்த அந்த ஸ்டோரியை பொறுத்தவரை. ஸோ பார்க்கலாம், ஹானுக்கு வந்து கொஞ்ச நாள் ஸ்பிரிச்சுவல் பவர் இருந்தால் தான் அவன் வந்து ஏதாவது யூஸ் பண்ண முடியும், பேட்டில் பண்ண முடியும், ஏதாவது பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் கூட ஸ்பிரிச்சுவல் பவர் இல்லாமல் ஹான் வந்து என்ன பண்ண போகிறான், ஃப்யூச்சரில் மேபி ஏதாவது டெஸ்ட்டு கொடுத்து கொடுப்பானுங்களான்றதையும் வந்து பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போங்க. ஸோ அப்புறம் இன்னும் ஒரு 2 எபிசோடு தான் நம்ம வந்து கரண்ட்டுக்கு வந்து வந்துடுவோம். ஸோ உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. பாய் பாய் பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்க.